ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில நேரத்தில் நமக்கே தெரியாமல் நம்ம பேண்ட்டை வந்து அவுட், அதாவது அந்த நாடா எடுக்கிறதுக்குள்ளே நாடா சில நேரத்தில் உள்ளே போயிடுங்க. ஐயோ உள்ளே போயிடுச்சே அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீட் பண்ணுற பதிலாக இந்த மாதிரி மெத்தட் பண்ணால் அது எங்கே இருந்தாலும் நம்ம ஈஸியாக பண்ணலாங்க. ஜஸ்ட்டு ஒரு பிஸ்கெட் பேப்பர் இருந்தால் மாத்திரம் போதுங்க. அது ஈஸியாக நம்ம சீக்கிரமாக வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பின் கூட இதுக்கு தேவையே இல்லை. சில பேர் வந்து பின்னு தேடுவாங்க, ஐயோ எனக்கு பின் இல்லையே, பக்கத்தில் அவங்க கேட்பாங்க. கேட்டுட்டு அதை நாடை வந்து உள்ளே கோர்த்து அப்புறமா தான் அந்த பேண்ட்டை நம்ம வந்து டாக்காக நம்ம போட முடியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு சின்ன பேப்பர் இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி திக்கான பேப்பர் இருந்தால் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இதை வந்து நாலாக நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த நாடாவை மொத்தத்தையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி கயிறு மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்து பிஸ்கெட் பேப்பரை வச்சு கரெக்டாக நம்ம ரெண்டாக மடக்கிட்டு அதையே வந்துட்டு கொஞ்சம் லென்த் எடுத்துக்கிட்டு ஜஸ்ட் நம்ம சுற்றினா மாத்திரம் போதுங்க. இதுக்கு பின்னோ சேஃப்டி பின்னெல்லாம் நான் ஒன்றுமே யூஸ் பண்ணல. அப்படியே வந்து நான் இந்த பிஸ்கட் பேப்பருக்கு மாத்திரம் நல்லா திக்காக டைட்டாக க்ளோஸ் பண்ணி நீங்கள் டைட்டாக மூடினீங்க போதும். அதே வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். மேலே இருந்து கீழே வரைக்கும் வந்து நீங்கள் வந்து நல்லா டைட்டாக இறுக்கி நல்லா பிடிக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். பின் மாதிரி நம்மளுக்கு வந்துடும். அதில் வந்து நம்ம ஏற்றிட வேண்டியது தாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸில் வந்து ஃபாஸ்ட்டாக போகும். ஆனால் அது வந்து பேண்ட்டை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து லெவலாக பிடிச்சிங்கன்னா ஈஸியாக ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக வந்து கோத்துட்டு போகலாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா ஈஸியாக இருக்குது. சில நேரத்தில் வந்து நம்மளுக்கு பின் கூட நமக்கு கிடைக்காதுங்க. எங்கேயாவது சினிமா தியேட்டருக்கோ பார்க்கோ இல்லை பீச்சுக்கோ எங்கேயாவது பாத்ரூம் போயிடுவோம். ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த நாடை நம்ம அவசரப்பட்டு எடுக்கிறதுக்குள்ளே அந்த நாடா உள்ளே போயிடுங்க. ஆனால் அது வெளியே எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படும். பட் இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பரான மெத்தட் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க.